JOHN JEBARAJ அல்லது ஜான் ஜெபராஜை போன்றவர்கள் பாலியல் குற்றத்திலே ஈடுபடுவது அதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய உபதேசம். பாவம் செய்வது அது ஒரு பாவமே அல்ல என்று சொல்லி பாவத்தை லேசாக எடுத்துக்கொள்ளுகிற ஒரு தன்மை, அது அவர்களுடைய உபதேச பிழை. ஆகவே தான் ஜான் ஜெபராஜ் அந்த குற்றம் செய்து மாட்டின பின்பது கூட நான் தவறு செய்து விட்டேன், விபச்சாரம் ஒரு பாவம், மனைவியை விட்டு வேறொரு பெண்ணோடு போவது பாவம் என்கின்ற உணர்வடையாமல் மனைவியை டைவர்ஸ் செய்வதற்கு துணிந்து இன்னொரு பெண்ணோடு வாழ்வதை தெரிந்து கொண்டான். அப்படி தெரிந்து கொண்டிருக்கும் போது நான் ஊழியக்காரன், நான் கடவுளுடைய பிள்ளை என்று வேறு சொல்லிக் கொள்ளுகிறவனாக காணப்பட்டான். மட்டுமல்ல, அவன் செய்த தவறை அம்பலப்படுத்தியதுதான் பெரிய தப்பு என்கிறது போல பேசிவிட்டான். இதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் பின்பற்றுகிற தவறான உபதேசம். அப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், ஒரு சரியான உபதேசத்தை பின்பற்றுகிறவர்கள், வேதாகம சத்தியத்தின்படி போதிக்கிறவர்கள் இது போன்ற பாவத்திலே விழுவது இல்லையா என்று கேள்வி கேட்கலாம். அவர்களும் விழுவதற்கான வாய்ப்பு உண்டு. நான் உங்களுக்கு ஒருவரை குறித்து சொல்லுகிறேன். 1935ஆம் ஆண்டிலே பிறந்த ஒருவர், வில்லியம்ஸ்,
Theodore Williams
என்கிறவர். அவர் நல்ல சிறந்த ஒரு படிப்பாளி, அறிவாளி, நல்ல தன்னுடைய படிப்பிலே கோல்டு மெடலிஸ்ட் வாங்கினவர். அரசாங்க வேலையை தேடி வந்தபோது அதை விட்டுவிட்டு எனக்கு கடவுளுக்கு ஊழியம் செய்வதுதான் பிடித்திருக்கிறது என்று சொல்லி இறையியல் கல்லூரியிலே படித்து இறையியல் கல்லூரி பயிலுகிறவர்களுக்கு வகுப்பெடுக்கக்கூடிய அளவிற்கு தன்னை வளர்த்தி கொண்டவர். IEM என்று சொல்லப்படக்கூடிய இந்திய சுவிசேஷ மிஷன் என்கின்ற அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலமாக நற்செய்தி பணிகளிலே ஈடுபட்டவர்.
FMBB என்று அழைக்கப்படும் நண்பர் சுவிசேஷ குழு ஆரம்பிக்க காரணமாக இருந்தவர்.
சிறு பிள்ளைகளுக்கான VBS என்கின்றதை ஏற்படுத்தி அதற்கான பாடத்திட்டங்களை எல்லாம் ஏற்படுத்திய ஒருவர். இந்த வேதத்தை ஆழ்ந்து தியானித்து அதனூடாக பல காரியங்களை கற்றுக்கொண்டார். அதன் மூலமாக அநேகர் பயன்பெற்றிருக்கிறார்கள். ரேடியோ நிகழ்ச்சி மூலமாக பேசியிருக்கிறார். அவர் பேசுவதோடு மட்டுமல்லாமல் அவர் பேசியதை எழுத்து வடிவத்திலே கொண்டு வந்து அநேகர் படித்து அதன் மூலமாக மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க அளவிற்கு தேறுகின்ற விதத்திலே இறையியல் பயிற்றுவிக்கிறவர். மெதடிஸ்ட் ஆலயத்திலே போதகராக அவர் நியமிக்கப்பட்டார். இப்படிப்பட்டவர் தன்னுடைய 56வது வயதிலே ஒரு விபச்சாரத்தில் ஈடுபட்டார் என்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த நபர் EM என்கின்ற ஸ்தாபனத்தில் இருக்கும்போது இவருக்கு கீழாக சசி என்கின்ற ஒருவர் ஊழியராக, அசிஸ்டண்டாக இருக்கிறார். அவரது செயல்பாடு சரியில்லை என்கிறதற்காக இந்த IEM நிறுவனம் இவரை மாற்றிவிட்டு அவருக்கு பதிலாக வேறொருவரை நியமிக்கிறது. அது ஒரு பெண், தஹீரா என்கின்ற ஒரு பெண், மும்பை பட்டணத்தை சேர்ந்தவர். இந்த தஹீரா என்கின்ற பெண்ணுக்கும் நிறைய திறமைகள் உண்டு. நல்ல இசை கருவிகளை வாசிக்கக்கூடிய, இசையமைத்து பாடல்கள் பாடக்கூடிய நல்ல திறமையுடையவர்.
ஆங்கிலம், ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளை சரளமாக பேசக்கூடிய,
மற்றவர்களால் கவரப்படுவதற்கு ஏற்ப மிக அழகானவர். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை IEM நிறுவனத்தார் இவருக்கு அசிஸ்டண்டாக நியமிக்கிறார்கள். அவரது வேலை என்னவென்றால் இவரது பயணங்களை திட்டமிடுவது, இவர் செய்தி கொடுக்கிறார் அல்லவா, அதை வாக்குமேனில் போட்டு கேட்டு அதை எழுத்து வடிவமாக மாற்றுவது, அச்சுப்பதிவேற்றி எழுத்து வடிவமாக மாற்றி புத்தகமாக்குவது, இதுதான் இவரது வேலை. இப்படிப்பட்ட சூழலே இவரது 56வது வயதிலே, கிட்டத்தட்ட 1991 92 இருக்கும் அந்த காலகட்டத்திலே இவருக்கு கீழாக முன்னால் பணியாற்றினார் அல்லவா சசி என்கின்றவர். அவர் அன்றைக்கு CSI, ECI, Methodist, Baptist போன்ற ஸ்தாபனங்களின் முக்கியஸ்தர்களை சிலரை அழைத்து ஒரு ஹோட்டலுக்கு கொண்டு போகிறார். வாருங்கள் என்று சொல்லி அந்த ஹோட்டலுக்கு அழைத்து கொண்டு ஒரு அரைக்கதவை தட்டி திறக்கிறார். அப்படி திறந்த போது அந்த அறையிலே இந்த வில்லியம்ஸ் என்கிறவரும் அந்த தஹீரா என்கின்ற பெண்ணும் ஒரே அறையிலே காணப்படுகிறார். இதை பார்த்த அந்த முக்கியஸ்தர்கள் CSI, Lutheran, ECI, Baptist போன்ற இடங்களில் இருந்தெல்லாம் வந்த முக்கியஸ்தர்கள் எதுவும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்றிருந்தார்கள். காரணம், அவர்கள் இந்த வில்லியம்ஸ் மீது அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். வில்லியம்ஸ் தவறு செய்திருக்க மாட்டார், இந்த சசிதான் இவர் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சினால் இப்படி அவரை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களை இங்கே அழைத்திருக்கிறான் என்று சொல்லி அவர்கள் கடந்து சென்றார்கள். ஆனால் இந்த வில்லியம்ஸ் என்கின்றவர் என்ன செய்தார் தெரியுமா? உடனடியாக நான் தவறு செய்து விட்டேன், நான் இனிமேல் இந்த ஊழிய கடவுளுக்கு என்று ஊழியம் செய்கின்ற இந்த பணியிலே தொடர்வதற்கு தகுதியற்றவன் என்று சொல்லி அவர் தான் வகித்து வந்த எல்லா பொறுப்புகளிலிருந்தும் ரெசிக்னேஷன் செய்கிறார். ரெசிக்னேஷன் செய்துவிட்டு கண்காணாத இடத்திற்கு சென்று விடுகிறார். தஹீரா என்கின்ற பெண்ணும் வேறு எங்கோ சென்று விட்டார். பல்வேறு இடங்களிலே பல்வேறு விதங்களிலே மக்களுக்கு போதிக்கக்கூடியவர், வேதாகம பாடசாலையில் பாடம் எடுக்கக்கூடியவர், தன்னுடைய 56வது வயதிலே நான் விபச்சாரம் செய்தேன், எனக்கு இனி ஊழியம் செய்ய தகுதி இல்லை என்று சொல்வார் என்று சொன்னால் சிந்தித்து பாருங்கள். இவ்வளவுக்கும் இந்த நபர் எஸ்தர் என்கின்ற பெண்ணை விரும்பி திருமணம் செய்து கொண்டவர். அப்ப மனைவி உயிரோடு இருக்கும் போதே தனக்கு அசிஸ்டண்டாக கொடுக்கப்பட்ட தஹீராவோடு தகாத உறவில் ஈடுபட்டேன் என்று சொல்லி பகிரங்கமாக ஒப்புக்கொண்டு அது நிமித்தம் தான் ஊழியம் செய்ய தகுதியற்றவன் என்று சொல்லி வெளியேறுகிறார். அதை தொடர்ந்து 2 ஆண்டுகள் கழித்து ECI நிறுவனத்தின் ஸ்தாபகர் எஸ்ரா சற்குணம் என்கிறவர் அவரை தேடி கண்டுபிடித்து, சரி வாருங்கள், நடந்ததெல்லாம் போகட்டும், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி வற்புறுத்தி அழைத்து ஒரு கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி அதிலே இந்த வில்லியம்ஸை பேச வைக்கிறார். அந்த வில்லியம்ஸ் அந்த கூட்டத்திலே என்ன பேசினார் தெரியுமா? நான் பெரும் குற்றம் செய்தேன், கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு ஒரு இடரலாக மாறிவிட்டேன், எல்லாரும் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே செய்தி கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்ட இந்த வில்லியம்ஸ் மக்களுக்கு முன்பாக மன்னிப்பு கேட்கிறவராக காணப்பட்டார். அந்த கூடுகை பொது வழியிலே அவர் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு மக்கள் முன்பாக, எல்லா பப்ளிக் முன்பாக மன்னிப்பு கேட்கக்கூடிய கூடுகையாக அமைந்தது. மக்கள் அழுது கொண்டே அந்த கூட்டத்தை விட்டு சென்று விட்டார்கள். அதன் பின்பதாக 2 ஆண்டுகள் வேதாகம கல்லூரியிலே பாடம் எடுக்கிறவராக காணப்பட்டார். வேறு எந்த ஊழியத்தையும் தொடர்ந்து அவர் செய்யவில்லை. அவருடைய மனைவி படுத்த படுக்கையாக பின்பு கடைசி வரைக்கும் அவரது மனைவியோடு கூட இருந்து மனைவியை கவனித்துக் கொள்ளுகிறவராக காணப்பட்டார். 2009 அவருடைய மனைவி இறந்தார். மனைவி இறந்துக்கிற வரை படுக்கையிலே காணப்பட்டார். அவரை கவனித்துக் கொள்ளுகிற நல்ல கணவனாக மாறினார். அதன் பிறகு மனைவி இறந்த சில மாதங்களிலே இவரும் இறந்து போனார். அன்புக்குரியவர்களே, நான் இதை எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், சரியாக இருக்கிறவர்கள் கூட, பல ஆண்டுகள் சரியாக ஒரு ஒழுக்க நெறியை கடைபிடிக்கிறவர்கள் கூட திடீரென்று இது போன்ற விபச்சார பாவத்திலே விழுவதற்கு, வேசித்தன பாவத்திலே விழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே இவர் வேசித்தனத்திலே விழுவதற்கு காரணம் என்ன? இவருக்கு ஒரு அசிஸ்டன்ட், புதிதாக ஒரு அசிஸ்டன்ட் நியமிக்கப்படும் போது அங்கே ஒரு பெண், அழகான பெண் அந்த அசிஸ்டன்ட் ரூபத்திலே வந்ததுதான். அப்போ அந்த IIM நிறுவனத்தார் இதை குறித்து ஒரு அறிவிக்க வேண்டும். ஒரு ஆணும் பெண்ணும் தனிமேலே செலவிடத்தக்க விதத்திலே நாம் பொறுப்புகளை நியமித்து பகுத்து கொடுக்கக்கூடாது என்கின்ற அறிவுடையவர்களாக இருந்திருக்க வேண்டும். அல்லது இவருக்கு அந்த அறிவு இருந்திருக்க வேண்டும். ஆகவே பல்வேறு நமக்கு இருக்கின்ற அறிவு குறைபாடு நிமித்தமாக அல்லது நமக்கு இருக்கிற அந்த ஓவர் கான்பிடன்ஸ் நிமித்தமாக நாம் எதிர்பாலினத்தோடு பழகும் போது அந்த பழக்கம் நாளடைவிலே நம்மை ஒரு தவறான உறவுக்கு நேராக அழைத்து செல்ல வாய்ப்பு உண்டு. ஆகவே கிறிஸ்தவர்கள் அல்லது ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சரி, ஒருவேளை பாவத்தில் விழுந்தால் என்ன செய்வது? JOHN JEBARAJ போல அதை நியாயப்படுத்த நிற்காமல், அல்லது அந்த பாவம் அம்பலப்பட்டு விட்டதே, அம்பலப்படுத்தியவன் நல்லா இருக்க மாட்டான் என்று சொல்லி அப்படி திரும்பாமல் பாவம் செய்தேன் என்கிறதை மனப்பூர்வமாக அறிக்கையிட்டு தன்னை தாழ்த்தி நான் போதிக்கக்கூடிய தகுதியை இழந்து விட்டேன் என்கின்ற அந்த உண்மையை உணர்ந்து அந்த பொறுப்புகளிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். அதுதான் தார்மீகம். அதன் பின்பு சில பல ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கை சாட்சியாக உள்ளது என்கிறதை நிரூபித்த பின்பதாக மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய காரியங்களை செய்யலாம். மாறாக பாவத்திலே இருந்து கொண்டே, இப்படிப்பட்ட பாவத்தில் விழுந்து கிடந்து கொண்டே அதை நியாயப்படுத்துகின்ற விதத்திலே காணப்படுவதோ, அப்படி இருந்து கொண்டே கடவுளுக்கு ஊழியம் செய்கிறேன் என்கின்ற பெயரிலே மக்களுக்கு போதிக்கக்கூடிய பொறுப்பிலே காணப்படுவதோ கூடாது.
பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அன்புக்குரியவர்களே, Theodore Williams அவர் பாவம் செய்தார். ஆனால் அவர் பிடிபட்ட போது அதிலிருந்து எஸ்கேப்பாக நினைக்கவில்லை. அவர் நினைத்திருந்தால், இதை நீங்கள் பார்த்து விட்டீர்கள், யாரிடத்திலும் சொல்லாதீர்கள் என்று சொல்லி என்னுடைய பெயர் கெட்டுவிடும் என்று சொல்லி தன்னுடைய பெயருக்காக கவலைப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் தன்னுடைய பெயரை குறித்து கவலைப்படவில்லை. மாறாக, ஐயோ நான் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்து விட்டேனே என்று சொல்லி அவர் உணர்ந்தது விளைவு, நான் இந்த பொறுப்புகளில் இருப்பதற்கு தகுதியற்றவன் என்று சொல்லி தன்னுடைய எல்லா பொறுப்புகளிலிருந்தும் விலக்கு பெற்றுக் கொண்டது. மட்டுமல்ல, 2 ஆண்டுகள் கழித்து அவரை மறுபடியும் நீங்கள் பேசலாம், அது நடந்து முடிந்து 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொல்லி அழைத்த போது கூட அங்கே வந்து நான் பெரிய பிரசங்கியார் என்று சொல்லி போதனை கொடுக்கிறவராக தன்னை ஒரு பெரிய ஆளாக காண்பிக்க முயலாமல், நான் இந்த தவறுகள் செய்துவிட்டேன், நான் உங்களுக்கு இடரலாக அமைந்து விட்டேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மனப்பூர்வமாக மக்கள் மத்தியிலே மன்னிப்பு கேட்டார் அல்லவா? அதுதான் கடவுள் விரும்புகிறவராக இருக்கு. தாவீதும் அதைத்தான் செய்தான். நாத்தான் வந்து தவறு என்று சொன்னபோது அழுது கதறி, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதிரும் என்று சொல்லி அழுது புலம்பினான். சவுல் ஒரு பாவம் செய்தான், சாமுவேல் வந்து உணர்த்துகிறான். அப்பொழுது சவுல் என்ன செய்தான் தெரியுமா? சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்படி இந்த பாவம் மக்களுக்கு தெரிந்தா மக்களை என்ன மதிக்க மாட்டாங்க, அதனால நீர் என்னை ராஜா மாதிரி நடத்தும் என்று சொல்லி தன்னுடைய பெயர் கெட்டுவிடும், தன்னுடைய புகழ் கெட்டுவிடும் என்கிறதை குறித்து பயப்படுகிறவனாக காணப்பட்டான். அன்புக்குரியவர்களே, பாவம் செய்யக்கூடாது, வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்கள். பாவம் செய்யக்கூடிய சூழலை நாம் உருவாக்கி கொள்ளாதிருப்போம். அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறதா? அதிலிருந்து விலகி ஓடுவோம். அந்த ஞானம் தாவீதுக்கு இல்லாமல் இருந்தது, இந்த Theodore Williams என்கிறவருக்கு இல்லாமல் இருந்தது. ஒருவேளை அப்படிப்பட்ட ஞானம் இல்லாமல் பாவத்திலே விழுந்து விட்டீர்கள் என்றால் அதை உணர்த்தப்படும் போது உடனடியாக எழும்பி வாருங்கள், மன்னிப்பு கேளுங்கள். பெயர் கட்டுவிடும் என்று சொல்லி கவலைப்பட, பெயர் வைத்து ஒன்றுமாக போவதில்லை, மக்கள் முன்னாடி தான் பெயர் கெடும். ஆனால் கடவுளுக்கு முன்பாக, ஐயோ கடவுளுக்கு முன்பாக நான் பாவம் செய்து விட்டேனே என்கின்ற உணர்வுகளை தாழ்த்த முற்படுங்கள். இன்றைக்கு உங்கள் முன்பாக 2 நபர்கள் இருக்கிறார்கள். நீங்களும் இதே போன்ற பாவத்தில் விழுந்து கிடப்பீர்கள் என்று சொன்னால் இதில் எப்படிப்பட்ட நபரை போல மாற விரும்புகிறீர்கள்? சிந்தித்துக் கொள்ளுங்கள்.